பங்களாதேஷ் அணி அவங்க செஞ்ச ஒரே ஒரு சின்ன தவறு, அந்த தவறை பயன்படுத்தி பங்களாதேஷ் அணியை கடைசியா ஏமாற்றி இந்த மேட்ச்ல பாகிஸ்தான் அணி ஒரு த்ரில்லரான நம்ப முடியாத வெற்றியை தற்போது பாகிஸ்தான் அணி அடைஞ்சிருக்காங்க. சோ இதன் காரணமா பங்களாதேஷ் அணி வெளியேறாங்க. நம்ம இந்தியாவும் பாகிஸ்தான் அணியும் இந்த ஆண்டு ஆசிய கோப்பை ஃபைனல்ஸ்ல மோதுற மாதிரியான ஒரு சம்பவம் தற்போது மீண்டும் ஏற்பட்டிருக்கு. அப்படி இன்னைக்கு மேட்ச்ல பங்களாதேஷ் அணி அவங்க என்ன தப்பு செஞ்சிருக்காங்க, அந்த தப்பை எப்படி பயன்படுத்திக்கிட்டு பாகிஸ்தான் அணி இந்த மேட்ச்ல பங்களாதேஷ் அணியை வீழ்த்திருக்காங்க. ஏன்னா இந்த மேட்ச்ல பாத்தீங்கன்னா பங்களாதேஷ் அணி அவங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பே அதிகமாக இருந்துச்சு. ஆனாலுமே பாகிஸ்தான் அவங்க எப்படி இந்த மேட்ச்ல ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிற முழு விவரத்தையும் இப்ப இந்த வீடியோவுல பார்க்கலாம். சோ இந்த மேட்ச்ல பாத்தீங்கன்னா நேத்து நம்ம இந்தியா கிட்ட எப்படி பங்களாதேஷ் அணி அவங்க டாஸ் ஜெயிச்சிருந்தாங்களோ அதே போலதான் இங்க இன்னைக்கு பாகிஸ்தான் அணிக்கு எதிராகவும் பங்களாதேஷ் அணி அவங்க டாஸ் ஜெயிச்சாங்க. So Dubai international cricket stadium அப்படிங்கிறப்பவே toss ஜெயிக்கிற எல்லா டீமுமே ஃபர்ஸ்ட் அவங்க பேட்டிங் பண்ணட்டும், நாங்க இரண்டாவதா ரன் சேசிங் பண்ணிக்குவோம் அப்படிங்கிற முடிவை தான் பெரும்பாலான டீம் எடுப்பாங்க. ஏன்னா ரன் சேசிங் பண்றது ஈஸி அப்படின்னு எடுப்பாங்க. ஆனா பங்களாதேஷ் அணி அவங்களுக்கு நேத்தே ரன் சேசிங் அவங்களுக்கு சுத்தமா செட் ஆகாது. முக்கியமா ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் உருவாக்கக்கூடிய அளவுக்கு பங்களாதேஷ் அணி ஒரு வலுவான அணியாக கிடையாது அப்படின்னு நேத்தே நம்ம இந்தியா பங்களாதேஷ் அணிக்கு எதிராக ப்ரூவ் பண்ணி காட்டிட்டாங்க. ஆனாலுமே அந்த தவறான முடிவை தான் இன்னைக்கும் பங்களாதேஷ் அணி அவங்க எடுத்திருந்தாங்க. அதாவது டாஸ் ஜெயிச்சு அந்த நல்ல வாய்ப்பை பயன்படுத்திக்காம ஃபர்ஸ்ட் பாகிஸ்தான் அவங்க பேட்டிங் பண்ணட்டும் அப்படிங்கிற முடிவை பங்களாதேஷ் அணி அவங்க எடுத்திருந்தாங்க. ஸோ அதுக்கேற்றது போலவே பங்களாதேஷ் அணி அவங்க நல்லாவே பந்து போட்டாங்க அப்படின்னு கண்டிப்பாக ஒத்துக்கலாம். ஏன்னா இந்தியாவுக்கு எதிராக ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு துப்பாக்கி மாதிரி பேட்டை காட்டின ஃபர்ஹான் அவருடைய விக்கெட்டை நாலு ரன்னுக்கே தூக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா ஜமான் அவருடைய விக்கெட்டை கூட பதிமூணு ரன்னுக்கே தூக்கிட்டாங்க. முக்கியமா அதுக்கப்புறமா வந்த சேம் அவர் கூட டக் அவுட்டுக்கே அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறமா கேப்டனான சல்மான் இருபத்தி மூணு பந்து விளையாண்டு பத்தொன்பது ரன் தான் எடுத்தாரு. அதுக்கப்புறமா டேலட் அவர் கூட ஒரு மூணு ரன்னுக்கே அவுட் ஆக இப்படி ஐம்பது ரன் எடுக்கிறதுக்குள்ள பாகிஸ்தான் அணியுடைய அஞ்சு விக்கெட் இழந்துட்டாங்க. ஸோ இதனால எங்க நூறு ரன் கூட தொட மாட்டாங்க, நூத்தி இருபதை தாண்ட மாட்டாங்க அப்படின்னு தான் எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா முகமது ஹாரிஸ் ஒரு சுமாரான சூப்பரான இன்னிங்ஸை விளையாண்டாரு. இருபத்தி மூணு பந்து மட்டுமே ஃபேஸ் பண்ணி முப்பத்தி ஒரு ரன் எடுத்து கொடுத்தாரு. அவருக்கு நல்ல பார்ட்னர்ஷிப் கொடுத்தாரு ஷாஹின் அஃப்ரிடி. பதிமூணு பந்துக்கு பத்தொன்பது ரன். எப்படி இந்தியாவுக்கு எதிராக சர்ரு சர்னு சிக்ஸரை பறக்க விட்டாரோ இங்கேயும் இரண்டு சிக்ஸரை பறக்க விட்டு பத்தொன்பது ரன் யூஸ்ஃபுல் ரன் எடுத்து கொடுத்தாரு. அதுக்கப்புறமா முகமது நவாஸ் அவர் எடுத்து கொடுத்த இருபத்தி ஐந்து ரன்னும் பாகிஸ்தான் அணிக்கு ரொம்ப ரொம்ப உபயோகமா இருந்துச்சு. அதுக்கப்புறமா அஷ்ரஃப் அவரும் கடைசி நேரத்துல யூஸ்ஃபுல் ரன் ஒன்பது பந்துக்கு பதினான்கு ரன். ஸோ ஓவராலா டாப் ஃபைவ் பேட்ஸ்மேன்கள் சொதப்பலான பேட்டிங் சுத்தமா விளையாடல. அதுக்கப்புறமா கீழே இருக்கிற டவுன்ல இருக்கிற அஞ்சு பேட்ஸ்மேன்கள் எல்லாருமே நல்லா விளையாண்டதால கடைசி அஞ்சு ஓவருக்கு ஐம்பது ரன் பாகிஸ்தான் அணியால எடுக்க முடிஞ்சது. இதனால பாகிஸ்தான் அணி இருபது ஓவருக்கு நூத்தி முப்பத்தி அஞ்சு டி டுவெண்ட்டி ஸ்கோரை பொறுத்த வரைக்கும் நூத்தி முப்பத்தி அஞ்செல்லாம் ஒரு ஸ்கோரே கிடையாது.
ஆனாலுமே இந்த ஸ்கோரை வச்சுக்கிட்டு எப்படியாவது ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற நம்பிக்கையோட பாகிஸ்தான் அணி நூத்தி முப்பத்தி ஆறு ரன்னை டிஃபெண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. சோ பங்களாதேஷ் அணி நம்ம இந்தியாவுக்கு எதிராக நேத்து அவங்களால நூத்தி அறுபதுக்கும் அதிகமான ரன் எடுக்க முடியல. ஆனா இங்க பாகிஸ்தான் அணிக்கு எதிராக நூத்தி முப்பத்தி ஆறு ரன் நிச்சயமா எடுத்துடலாம். இது எடுக்கக்கூடிய ஸ்கோர் தான். ஏன்னா இந்த மைதானத்தை பொறுத்த வரைக்கும் ரன் சேசிங் ஈஸி. இரண்டாம் பாதியில பனிப்பொழிவு இருக்கும், பந்து போட பாகிஸ்தான் கஷ்டப்படுவாங்க. கண்டிப்பா ஈஸியா இந்த ரன்னை சேசிங் பண்ணிடலாம் அப்படிங்கிற நம்பிக்கையோட தான் பங்களாதேஷ் அணி அவங்க பேட்டிங் ரன் சேசிங்க்கு ஈடுபட்டாங்க. ஸோ அந்த இடத்துல துவக்கத்திலேயே பங்களாதேஷ் அணி அவங்களுக்கு அதிர்ச்சி என்னமோ காத்திருந்தது. ஏன்னா ஓபனரா வந்த பிராவிஸ் ஹுசைன் டக் அவுட் ஆகி வெளியேறினாரு. ரெண்டு பந்துக்கே பாத்தீங்கன்னா டக் அவுட் ஆயிட்டாரு. இது பங்களாதேஷ் அணிக்கு துவக்கத்திலேயே ரொம்ப பெரிய அடி. ஏன்னா பவர் பிளே முடிகிற வரைக்கும் விக்கெட்டை காப்பாத்திக்கிட்டு இருந்தாங்கன்னா நிச்சயமா இந்த மேட்ச்ல ஒரு நல்ல சான்ஸ், சூப்பரான சான்ஸ் கிடைச்சிருக்கும் நிச்சயமா பாகிஸ்தான் அணிக்கு எதிராக பங்களாதேஷ் அணிக்கு. ஆனா அதை தவற விட்டு ஃபர்ஸ்ட்லயே விக்கெட்டை இழந்துட்டாங்க. அதுக்கப்புறமா உள்ள வந்த தௌஹிட் அவராவது பார்த்து பொறுப்பா விளையாடுவாரு அப்படின்னு பார்த்தா பத்து பந்து ஃபேஸ் பண்ணி அஞ்சு ரன்னுக்கு அவுட் ஆயிட்டாரு. ஆனா நேத்து நம்ம இந்தியாவுக்கு எதிராக சூப்பரா விளையாண்ட ஷாயிப் ஹாசன் அவர் ஒரு சுமாரான நல்ல துவக்கத்தையே பங்களாதேஷ் அணிக்காக கொடுத்தாரு. பதினஞ்சு பந்து தான் விளையாண்டாரு, ரெண்டு சிக்ஸ் ஒரு ஃபோர் அடிச்சாரு. ஆனாலுமே அவர் கூட பதினெட்டு ரன்னுக்கு அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறமா வந்த ஹாசன் ஒரு பதினொன்னு, அதே போல நூருல் ஹசன் அவர் ஒரு பதினஞ்சு. இப்படி அடுத்தடுத்து பாகிஸ்தான் எப்படி அவங்க தப்பு பண்ணாங்களோ அதே மாதிரி விக்கெட்டை எப்படி போட்டு போட்டுன்னு பாகிஸ்தான் இழந்தாங்களோ அதே மாதிரி தான் இங்க பங்களாதேஷ் அணியும் அவங்களும் ஐம்பது ரன் எடுக்கிறதுக்குள்ள அஞ்சு விக்கெட்டை இழந்துட்டாங்க. இதனால மேட்சுக்கு உள்ள கொஞ்சம் கொஞ்சமா பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் அணி அவங்க வந்தாங்க. முக்கியமா பங்களாதேஷ் அணி அவங்க செஞ்ச ரொம்ப பெரிய தவறு டாஸ் ஜெயிச்சு பாகிஸ்தான் அணியை பேட்டிங் பண்ணது வச்சது மட்டும் கிடையாது. இந்த மேட்ச்ல ரன் அடிக்கிறேன் ரன் அடிக்கிறேன் அப்படின்னு பார்ட்னர்ஷிப்பை பில்ட் பண்ணாம, அதாவது எப்படி நேத்து இந்தியாவுக்கு எதிராக பார்ட்னர்ஷிப்பை பில்டு பண்ணவே இல்லை கடைசி வரைக்கும் பங்களாதேஷ், அதே தவறு தான் இங்கேயும் நடந்திருக்கு. எல்லாருமே வந்தவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல இருந்தே ஹிட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பங்களாதேஷ் அணி பக்கம் விக்கெட் டாப் ஆர்டர் விக்கெட் விழுந்த எல்லா பேட்ஸ்மேன்களுமே சிக்ஸர் லைன்லயும் சர்க்கிளுக்கு பக்கத்துலயுமே கேட்சை கொடுத்து கேட்சை கொடுத்தே அவுட் ஆனாங்க. இதனால ஒரு பார்ட்னர்ஷிப்பை பில்டு பண்ணாம அவசரப்பட்டு அவசரப்பட்டு எல்லாருமே விக்கெட் இழந்துகிட்டே இருக்க பங்களாதேஷ் அணி பக்கம் ஆறுதலாக ஹுசைன் அவர் மட்டும் பாத்தீங்கன்னா முப்பதுக்கும் அதிகமான ரன் எடுத்து பங்களாதேஷ் அணியை வெற்றியின் பாதைக்கு, அதாவது லீடு பண்ணி எப்படியாவது ஜெயிக்க வச்சணும் அப்படின்னு வெற்றியின் பாதைக்கு நகர்த்தி கொண்டு போனாரு. ஆனாலுமே இந்த பக்கம் பங்களாதேஷ் அணிக்கு விக்கெட் சரிவு ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. ஆனாலுமே நம்பிக்கை தரும் விதமா ஹோசைன் முப்பது ரன் அடிச்சு நான் ஜெயிக்க வைக்கிறேன்டா பங்களாதேஷ் அணியை அப்படிங்கிற மாதிரி ஒரு திறமையான சூப்பரான பேட்டிங்கை விளையாண்டுகிட்டு இருந்தாரு. ஆனாலுமே பதினேழாவது ஓவர்ல ஷாஹின் அஃப்ரிடி அவருடைய பால்ல அவருடைய விக்கெட்டையுமே கடைசியா பங்களாதேஷ் அணி கடைசி நம்பிக்கையா இருந்த அவருடைய விக்கெட்டையுமே இழக்க கடைசியா தோல்வி அடைஞ்சிட்டாங்க. சோ ஈஸியா ரொம்ப ஈஸியா சேசிங் பண்ணக்கூடிய ஒரு டார்கெட் இது. இரண்டாம் பாதியில இந்த மைதானத்துல நிச்சயமா நூத்தி முப்பத்தி ஆறு எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியா இந்த மைதானத்துல அடிக்கக்கூடிய ஸ்கோர். ரொம்ப அழகா இந்த மேட்ச்ல ஜெயிச்சு ஃபைனல்ஸ்ல நம்ம இந்தியா கூட வந்திருக்கலாம். ஆனா அதை தவற விட்டு ஒரு பார்ட்னர்ஷிப் மாதிரியான ஒரு சிறப்பான பேட்டிங்கை பில்டு பண்ணாம அவசரப்பட்டு பங்களாதேஷ் அணி கடைசியா இந்த மேட்ச்ல ஜெயிக்க வேண்டிய ஆட்டத்துல இந்த மேட்ச்ல நம்ம இந்தியாவுக்கு எதிராக செஞ்ச தவறு, அதே போல எல்லாருமே அடிக்க முயற்சி பண்ணாங்க அந்த தவறு, இந்த எல்லா தவறும் சேர்ந்து இந்த மேட்ச்ல கடைசியா பங்களாதேஷ் அணி அவங்க தோல்வி அடைஞ்சிட்டாங்க. பாகிஸ்தான் அணி இது ஒரு அதிர்ஷ்ட வெற்றி அப்படின்னு தான் சொல்லணும் பாகிஸ்தான் அணிக்கு. ஸோ ஓவரா அப்படி இப்படின்னு பங்களாதேஷ் அணியை போட்டு புரட்டி எடுத்து கசக்கி எடுத்து எப்படியாவது நாங்கள் ஃபைனலுக்கு போகணும்டா அப்படிங்கிற மாதிரி பாகிஸ்தான் அணி ஒரு வெறி கொண்ட மேட்ச் மாதிரி இந்த மேட்ச் விளையாண்டு கடைசியா பங்களாதேஷ் அணி அவங்களையும் தோல்வி அடைய வச்சு கடைசியா ஞாயிற்றுக்கிழமை நடக்க போற, அதாவது நம்ம இந்தியாவுக்கும் பாகிஸ்தான் அணிக்கும் இடையே இந்த ஆசிய கோப்பையில கடைசியா மீண்டும் ஒரு முறை அதே மாதிரி சண்டே தினத்துல நம்ம இந்தியாவும் பாகிஸ்தான் அணியும் இந்த ஆசிய கோப்பை ஃபைனல்ல மோத போறாங்க. ஸோ இரண்டு வாரத்துக்கு முன்னாடி நம்ம இந்தியாவும் பாகிஸ்தான் அணியும் லீக் மேட்ச்ல சண்டே இந்தியா பாகிஸ்தான் மோதினாங்க. அதுக்கப்புறமா கடந்த ஞாயிற்றுக்கிழமை அதே மாதிரி சூப்பர் ஃபோர் சுற்றுலையுமே நம்ம இந்தியா பாகிஸ்தான் அணி மோதினாங்க, நம்ம இந்தியா தான் ஜெயிச்சாங்க. இப்ப அதே மாதிரி இன்னொரு சண்டேல நம்ம இந்தியாவும் பாகிஸ்தான் அணியும் தற்போது ஃபைனல்ஸ்ல இந்த ஆசிய கோப்பை ஃபைனல்ல மோத இருக்காங்க. கண்டிப்பா இந்த ஆட்டம் பயங்கரமா பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நடந்த இரண்டு ஆட்டத்தை விட நிச்சயமா பயங்கரமா த்ரில்லரான ஒரு மேட்சாக தான் நிச்சயமாக இருக்க போகுது. சோ அந்த வகையில பங்களாதேஷ் அணி அவங்க செஞ்ச தவறையே திரும்ப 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 செஞ்சு பாகிஸ்தான் அணிக்கு ரொம்ப அழகான ஈஸியான வெற்றியை நூத்தி முப்பத்தி ஆறு கூட அடிக்க முடியாம மோசமான தோல்வி அடைஞ்சிட்டாங்க. ஸோ பங்களாதேஷ் அவங்களுடைய இந்த தவறு தோல்வியை பத்தி உங்க கருத்து என்ன? அதே போல நம்ம இந்தியாவும் பாகிஸ்தான் அணியும் வர்ற சண்டே இந்த ஆசிய கோப்பை ஃபைனல்ஸ்ல மோத போறாங்க, அதை பத்தியும் உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத நிச்சயமா கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.